الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاثة: صدقة جارية، أو علم ينتفع به، أو ولد صالح يدعو له، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை ஏறாது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இவ்வுலகில் நமக்கு ஏராளமான அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறான். அவன் கொடுத்த அருட்கொடைகளை பற்றி அல்லாஹுவே திருமறையிலே இப்படி சொல்வான்: உலகில் இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் எழுதுகோலாக செதுக்கி கடல் நீரை மையாக ஆக்கி நான் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை நீங்கள் எழுத முற்பட்டால் அந்த கடல் நீரும் வற்றி போகுமே தவிர எனது அருட்கொடைக்கு உங்களால் முடிவுரை எழுத முடியாது என்று சொல்வான். உண்மை, அவ்வளவு அருட்கொடையை நமக்கு உள்ளேயும் சரி நமக்கு வெளியேயும் சரி அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். இந்த அருட்கொடைகளிலே ஆக உச்சகட்ட அல்லாஹுடைய ஒரு அருட்கொடை தான் அல்லாஹ் நம்மை முஸ்லீமாக பிறக்க வைத்தது.
இந்த அருட்கொடைக்கு நிகராக வேறு எந்த அருட்கொடையும் போய் நாம் நிறுத்தி பேச முடியாது. காரணம், இது அவ்வளவு பெரிய அருட்கொடை. அல்லாஹ் என்னை இஸ்லாத்தின் மீது பிறக்க வைத்தது. அப்படி இஸ்லாத்தின் மீது பிறக்க வைத்ததினால்தான் நான் இன்று இஸ்லாமியனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய ஆகப்பெரிய அருட்கொடை என்பது அல்லாஹ் என்னை இஸ்லாத்தின் மீது பிறக்க வைத்தது. அதையும் விட தாண்டி நாம் இஸ்லாமியர்களாகவே மௌத்தாக வேண்டும். இஸ்லாத்தின் மீது பிறப்பது பெருதல்ல, அதையும் விட தாண்டி நான் இஸ்லாமியனாக மௌத்தாகுவதுதான் அல்லாஹ்விடத்திலே ஆக சிறந்த அமலாகவும் நமது ஈடேற்றத்திற்கு காரணமாகவும் அமைகிறது. வெறுமனையே நமது பெயர்கள் இஸ்லாத்தை சார்ந்த பெயராக இருக்கலாம். நமது அடையாளங்களை எல்லாம் இஸ்லாத்தினுடைய அடையாளங்களாக மற்றவர்களுக்கு நாம் எடுத்து வைக்கலாம். எனது அத்தனை ஆவணங்களிலும் நான் இஸ்லாமியன் என்று பதிவிடலாம். ஆனால் இதுவெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நான் முஸ்லீமாக ஆகுவதற்கு பொருந்தாது. என்ன அல்லாஹ் பார்க்கிறார் என்றால், நான் மரணிக்கும் பொழுது இஸ்லாத்தின் மீது மரணிக்கிறேனா? அல்லாஹ்வுடைய பார்வையில் நான் முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? மற்றவர்கள் என்னை பார்த்து எனது கோணத்தை வைத்து அவர்கள் தீர்ப்பு சொல்லிவிடலாம், இவர் இஸ்லாமியர், இவர் தொழுக போகிறார், இவர் ஹஜ் செய்திருக்கிறார், இவர் நோன்பு வைத்திருக்கிறார் என்று மற்றவர்கள் நினைத்து விடலாம். ஆனால் அல்லாஹ் என்னை எப்படி நினைக்கிறான், அல்லாஹ் ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். எனவே நாமும் இஸ்லாமியனாக நடப்பது, நமது குடும்பத்தையும் இஸ்லாத்திற்கு உட்பட்டு ஷரியத்தினுடைய சரியான நெறிமுறைகளுக்கு உள்ளாக நமது குடும்பத்தையும் கொண்டு வருவது. இன்று இஸ்லாமியர்கள் சில பேர் இப்படி இருக்கிறார்கள். ஒரு பக்கத்தில் குடும்ப தலைவர் சரியாக தொழுகையில் மிக சரியாக இருக்கிறார், மற்ற இபாதத்துகள் மற்ற விஷயங்களை எல்லாம் மிக சரியாக இருக்கிறார், ஆனால் வீட்டிலே சரியில்லை. சில பேர்கள் வீட்டிலும் சரி அவர்களும் சரி சரியாக இருக்கிறார்கள், ஆனால் அவருடைய பெற்ற பிச்சினங்கள் அவருடைய பேச்சை கேட்பது கிடையாது. அப்ப அல்லாஹ் எப்படிப்பட்ட வீட்டினுடைய பரக்கத்து செய்கிறான், எப்படிப்பட்ட வீட்டை அல்லாஹ் விரும்புகிறான் என்றால், அந்த வீடு முழுக்க அல்லாஹ்வுடைய பார்வைக்கு வர வேண்டும் என்றால் அவனுடைய ஷரியத்தினுடைய சட்டத்திற்குள்ளாக அந்த வீடு அமைய வேண்டும். இன்று பெரும்பாலும் பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்த்தெடுப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாகவே ஆகிவிட்டது. எப்படி வழிகெடுக்கிறார்கள் என்று பெற்றோர்களால் யோசிக்கவே முடியவில்லை. அப்படி பிள்ளை வழிகெட்டு போய்விடுகிறார். அவன் போன பிறகு இவர்களெல்லாம் கைசேதப்படுகிறார்கள். நான் நினைக்கவில்லை இவன் இப்படியெல்லாம் செய்வான் என்று நினைக்கவில்லை என்று பெற்றவர்களே சொல்லக்கூடிய நிலைக்கு அந்த பிள்ளை ஆகிவிடுகிறார்.
ஒரு பக்கம் தாய் தந்தையும் இன்னொரு பக்கம் தந்தை தாயுமே பேசுகிறார்களே தவிர கடைசி வரையும் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு யார் பொறுப்பேற்பார் என்பது கேள்விக்குறியாக விடுகிறது. பெரும்பாலும் இப்படியே சொல்லப்படுகிறது, வெளி நிர்வாகம் எல்லாம் தந்தை பார்த்துக் கொள்வார், வீட்டில் முழுக்க முழுக்க அந்த பிள்ளைகளை அனுசரித்து அந்த பிள்ளைகளுடைய கண்காப்பில் தாய்மார்கள் தான் இருக்க வேண்டும் என்று நாம் பெரும்பாலும் தாயுடனே அந்த பிள்ளையை சேர்த்து விடுகிறோம். ஆனால் ஒரு பிள்ளையினுடைய அனைத்து விதமான ஒழுக்கங்களுக்குள்ளே தந்தை வந்தால்தான் அந்த பிள்ளை கட்டுப்படுவான். அந்த பிள்ளையை சரியாக ஒரு தந்தை தான் வழிநடத்த முடியும். ஆனால் அனுதினமும் நாம் அதை பார்ப்பதில்லை. எனவே ஒரு கட்டத்தில் தாயிடம் அதை சேர்த்து விடுகிறோம். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது எப்படி பேசுகிறான் என்றால், நபிமார்களை பற்றி பேசும் பொழுது அல்லாஹு தஆலா பெண்களை கொண்டு வரவில்லை. நபிமார்கள் எல்லாம் வந்தது ஆண்களாகத்தான் வந்திருக்கிறார்கள். பள்ளிகளை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ் ஆண்கள் இருப்பார்கள் என்று தான் பேசுகிறான். அதுபோல ஒரு வீட்டை குறித்து பேசும் பொழுதும் அல்லாஹ் இப்படித்தான் பேசுகிறான். அந்த வீட்டினுடைய நிர்வாகம், அந்த வீட்டை பண்படுத்துவது எல்லாம் ஒரு ஆணாகத்தான் இருப்பான். இப்ப ஒரு ஆணுடைய தலைமை கீழ் தான் அந்த மனைவியும் வருகிறார், அந்த பிரச்சனைகளும் வருகிறது என்றால் முதலில் கேள்வி கேட்கப்படுவது தந்தையாகத்தான் இருப்பார். எனவே நமது பிச்சனங்களை நாம் எப்படி உருவாக்குகிறோம் என்பதை யோசிக்க வேண்டும். இன்று ஒரு பக்கம் வரக்கூடிய சமூகம் எப்படி போகிறது என்று தெரியாமல் பல பேர் இஸ்லாமிய பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்கிறார்கள். இன்னொரு பக்கம் இஸ்லாமிய பள்ளிக்கூடம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, மக்தப மதரசாக்கள் பிள்ளைகளை அனுப்ப வேண்டும் என்று அனுப்புகிறார்கள். வரவேற்கத்தக்கது. ஆனால் அதனுடன் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை முடிந்து விடாது. அந்த பிள்ளைகள் இஸ்லாமிய பள்ளிக்கூடத்தில் இருப்பதை விட, அந்த பிள்ளை மக்தப மதரசாவில் இருப்பதை விட அதிகமாக அந்த பிள்ளை நமது வீட்டில் தான் இருக்கிறது. எனவேதான் சொல்வார்கள், முதல் மதரசா என்பது அது குடும்பத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய மதரசா முதல் மதரசா. வீட்டிலே கற்கக்கூடிய கல்வி முதல் மதரசா, வீட்டிலே வரக்கூடிய அனுபவம் முதல் மதரசா. பிள்ளைகள் பார்த்து பார்த்து படிப்பதை விட பார்த்து பார்த்து நாம் என்ன செய்கிறோமோ அதைதான் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்படியே பிரதிபலிக்கிறது. எத்தனையோ விஷயங்களை நாம் எடுத்து சொல்லலாம். அத்தனையும் பிள்ளைகள் படிப்பது எப்படி என்றால், அந்த பிள்ளைகள் ஏதோ நாம் சொல்வதை கேட்டு படிப்பதல்ல, நம்மளை பார்த்து பார்த்து அந்த பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறது. எனவேதான் ஹதீசுகளில் இப்படி வருகிறது என்னவென்றால், உங்களுடைய பர்லுகளை நீங்கள் பள்ளியில் தொழுங்கள், பெரும்பாலும் ஆண்கள் நஃபில் சுன்னத்துகளை வீட்டில் போய் தொழுக வேண்டும்.
உங்களுடைய வீடுகளை நீங்கள் கபருக்குழியாக ஆக்கி விடாதீர்கள் என்றெல்லாம் ஹதீசுகளுக்கு பின்னால் எழுதக்கூடிய வார்த்தை முஹத்தீஸின்கள் இதைதான் சொல்வார்கள். வீடுகளை கபருக்குழியாக ஆக்கிவிட வேண்டாம் என்று பெருமானார் சொன்னதற்கு காரணம், பெண்கள் ஃபர்லை வீட்டில் தொழ வேண்டும், ஆண்கள் நபில் சுன்னத்தை வீட்டில் தொழ வேண்டும். எதற்கு தொழக வேண்டும்? வீட்டில் பரக்கத் தருவதற்காக மட்டுமல்ல, நீங்கள் தொழுகக்கூடியதை உங்கள் பிள்ளை பார்க்க வேண்டும், பிள்ளை பார்த்து பழக வேண்டும். அப்படி பழகினால் அந்த பிள்ளை அந்த இடத்திலிருந்து அது தனியாக தொழுவதற்கு பயிற்சி அளித்துவிடும். ஒரு புது வீடு குடி போனா நாம ஹஜரத்தெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு குர்ஆன் ஓத சொல்லுவோம், இல்லைன்னா ஹஜரத் வாங்க துஆ செய்யுங்கன்னு கூட்டிட்டு போவோம். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கூட சஹாபாக்கள் வந்து கூப்பிடுவார்கள், யா ரசூலுல்லாஹ் நான் புது வீடு கட்டியிருக்கிறேன் வாங்க. கொஞ்சம் போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்பான் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு புது வீட்டை கட்ட பெருமானாரை அழைத்து போனார்கள். உடன் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் போகிறார்கள். அவர்கள் தான் இந்த ஹதீஸையும் கூட அறிவிக்கிறார்கள். நாயகத்துடன் நாங்களும் போனோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் ஒரு இடத்தை குறிப்பிட்டு இந்த இடத்தில் எனது தொழுகை வைத்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் நாயகம் அங்கு நிற்க பின்னாடி சஹாபாக்கள் நின்றார்கள். இரண்டு ரக்காயத்துக்கள் நஃபில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் தொழுது காட்டினார்கள். அதை தொழுகும் இடமாக நாயகமாக்கி விட்டார்கள். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், பெருமானார் இதை அமைத்து கொடுத்ததற்கு காரணம், தீன் என்பது பள்ளிகளுடன் முடிவடைவதல்ல, அந்த தீன் என்பது குடும்பத்திற்குள் போக வேண்டும், தீன் என்பது நமது வியாபாரத்திற்குள் வர வேண்டும், தீன் என்பது மற்ற நமது மாற்று சகோதரரிடமிருந்து நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியதாக இருக்க வேண்டும். அப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தீனை சொல்லித் தருகிறார்கள். எனவே நமது பிள்ளைகளை நாம் கண்காணிப்பதில் முதல் கட்டமாக வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை நாம் சரிப்படுத்த வேண்டும். பெரும்பாலும் பெற்றோர்களுடைய வார்த்தைகள் இன்று எப்படி இருக்கிறது என்றால், எனது பிள்ளை எனது பேச்சை கேட்பது கிடையாது, எனது பிள்ளை ஒரு பத்து வயது அடைந்து விட்டான், ஒரு பதினைந்து வயது அடைந்து விட்டான் என்றால் நான் என்றைக்குமே தொழுகாதை பற்றி சொல்லாமல் இருந்ததில்லை. ஒவ்வொரு வக்துகளையும் எனது பிள்ளையிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் தொழுகையை பற்றி. ஆனால் எனது பிள்ளை எனது பார்வையில் இருக்கும் பொழுது பள்ளியில் இருக்கிறான், எனது பார்வையை விட்டு போனால் பள்ளிகளுக்கு சரியாக போவதில்லை. எல்லாரும் பெற்றோருடைய ஏக்கமும் இதுதான். முதலில் நாம் ஒன்றை இங்கு விளங்க வேண்டும், என்னவென்று சொன்னால், எப்பொழுது நாம் சரியாகவில்லையோ அப்பொழுது நமது பிள்ளைகளை நாம் சரிப்படுத்த முடியாது. எல்லா பெற்றோர்களும் பிள்ளைகள் சரியாக ஆக வேண்டும், அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை தீனுக்குள்ளே வர வேண்டும், எனது பிள்ளை நாளை அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய அந்தஸ்தில் போக வேண்டும் என்று நினைக்கிறோம், வரவேற்கத்தக்கது. ஆனால் நாம் அப்படி நடக்கிறோமா?
பிள்ளைகள் தொழுவார்கள் நினைத்து அவ்வளவு கவலைப்படுகிறோம். ஆனால் நாம் தொழுகவில்லையே, அதை நாம் எந்த அளவுக்கு நினைத்திருக்கிறோம்? ஒரு சிறு உதாரணம் சொல்லி சொன்னால் உங்களுக்கு மிக தெளிவாக விளங்கும் என்று நினைக்கிறேன். எப்போதாவது நாம் வளர்த்த பிள்ளை யாராவது மூலமாக இப்படி சொல்லி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா? நமது பிள்ளையை பார்த்து ஒருவர் வந்து சொல்கிறார், நீ பெற்ற பிள்ளை பக்கத்து தெருவிலே பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். அதை நான் எப்படி எடுப்பேன்? இல்லை, நீ பெற்ற பிள்ளை பக்கத்து தெருவில் திருடி விட்டு ஓடுகிறார், எல்லோரும் துரத்துகிறார்கள் என்று சொல்கிறார், நான் அதை எப்படி எடுப்பேன்? இல்லை, நீ பெற்ற பிள்ளைதான் தவறாக ஒரு பெண்ணிடம் நடந்து கொண்டிருக்கிறான், எல்லோரும் அவரை பிடித்து அடிக்கப் போகிறார்கள் என்று நம்மை பற்றி நமது பிள்ளை பற்றியும் பேசுகிறார்கள் என்றால் நாம் நம்முடைய உணர்வுகள் அப்போது எப்படி இருக்கும்? அதை நம்பிக்கை நாம் கொள்வோமா? அதை நாம் எடுத்துக் கொள்வோமா? எதுவும் கண்டுகொள்ள மாட்டோம். காரணம், என் வளர்ப்பு அப்படி இல்லை, எனது பிள்ளையை நாம் அப்படி வளர்த்தெடுக்கவில்லை. நாம் அடித்து சொல்வோம், ஏன்னா என் வளர்ப்பு அப்படி அல்ல. அதே பிள்ளையை பார்த்து ஒருவர் இப்படி வந்து சொல்கிறார், பள்ளியில் தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது, ஃபர்லான தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது, உனது பிள்ளை நான்கு நண்பருடன் சேர்ந்து அங்கு பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் எந்த பதிலும் பேசாமல் அந்த பிள்ளையை கூப்பிட்டு வைத்து நடந்தது என்னவென்று கேட்கிறோம். ஏன் பேசினாய் என்று கேட்கிறோம். தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை பற்றி எடுத்துச் சொல்கிறோம். வரவேற்கத்தக்கது. இங்கு நான் கூப்பிட்டு பேசுவது என்ன தெரிகிறது தெரியுமா? இது அவ்வளவு பெரிய தவறான விஷயம் அல்ல என்று எனது பிள்ளைக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். ஒரு திருட்டை, ஒரு பிச்சை எடுப்பதையே எந்த அளவுக்கு பெரிய பாவம் என்று கற்றுக் கொடுப்பேனோ அந்த அளவுக்கு தொழுகையை விடுவதை பெரிய பாவமாக அந்த பிள்ளையினுடைய உள்ளத்தில் போய் சேரவில்லை. ஏன் போய் சேரவில்லை என்றால் அந்த பிள்ளை நாம் சொல்வதை கேட்பதல்ல, நமது வாழ்க்கையை படிக்கிறார். வாழ்நாள் முழுக்க எனது பெற்றோர் பிச்சை எடுத்து நான் பார்த்ததில்லை, வாழ்நாள் முழுக்க எனது பெற்றோர் திருடி நான் பார்த்ததில்லை, வாழ்நாள் முழுக்க எனது பெற்றோர் எந்த பெண்ணிடமும் தவறாக நடந்து நான் பார்த்ததில்லை, நான் அதை செய்ய மாட்டேன். ஆனால் ஒரு முறையும் கூட எனது வார்த்தையால் யாரிடமும் யாசகம் கேட்காதே நான் சொன்னது கிடையாது, யாருடைய பொருளையும் திருடாதே என்று நான் சொன்னது கிடையாது. ஆனால் தினமும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், தொழுகை விட்டு விடாதே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை மௌத்து வரையும் சொன்னாலும் அந்த விஷயத்தில் பிள்ளைகள் அசட்டையாகத்தான் இருப்பார்கள். அப்ப நாம் புரிய வேண்டியதுதான், நமக்கு முழுக்க முழுக்க அந்த பிள்ளைகள் நம்மை ரோல் மாடலாக எடுத்துக் கொள்கிறார்கள். எனது பெற்றோர் எப்படி இருக்கிறாரோ அப்படித்தான் நான் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒரு சில ஜும்மாக்களிலே ஒரு ஏழு வயது ஆறு வயது சிறுவர்களை கூட்டிட்டு வந்து தொழுது விட்டு வீட்டுக்கு போனா உடனே அந்த பிள்ளை முசல்லாவை எடுத்து போட்டு நின்று அம்மாட்ட அத்தா இப்படித்தான் தொழுதாங்கள் என்று சொல்லி காட்டுகிறது என்றால் நாம் யோசிக்க வேண்டும், நம் செயல் முறைகள் எப்படி அந்த பிள்ளையிடம் உடனே பிரதிபலிக்கிறது. அப்ப முதலில் நாம் எப்படி இஸ்லாத்தை விளங்க வேண்டுமோ அதை விளங்கினால்தான் நமது பிள்ளைகளிடத்தில் போய் அந்த இஸ்லாத்தை போய் சேர்க்க முடியும்.
எனவேதான் சஹாபாக்கள் எல்லாம் அப்படி இருந்தார்கள், சஹாபாக்களுடைய வாழ்க்கை எல்லாம் அப்படி இருந்தது என்றெல்லாம் படிக்கிறோமே, அதற்கு என்ன காரணம்? அவர்கள் வீட்டில் பேசினால் அல்லாஹுவை பற்றி பேசுவார்கள், நண்பர்களிடம் பேசினால் அல்லாஹுவை பற்றி பேசுவார்கள், குழந்தைகளிடம் பேசினால் சாப்பிடும் பொழுது அல்லாஹுவை பற்றி பேசுவார்கள். ஆனால் இன்று நாம் பேச்சுக்கள் அல்லாஹ் ரசூலை பற்றி மிக குறைந்து விட்டது. வீட்டில் பேசினால் ஏதாவது வஸ்துவை பற்றி பேசுகிறோம், ஏதாவது நகைச்சுவை பேசுகிறோம். அல்ல பேச வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் அல்லாஹ் ரசூலை பற்றி வீட்டில் எந்த அளவுக்கு பேசப்படுகிறதோ பிள்ளைகளிடம் அந்த பிரதிபலிப்பு அப்படியே ஏற்படும். பிள்ளைகள் முழுக்க முழுக்க நாம் சொல்லக்கூடிய பேச்சுகளை கேட்கக்கூடிய பிள்ளைகளாக அந்த பிள்ளைகள் ஆகி போவார்கள். எனவே அந்த பிள்ளைகளிடமிருந்து ஒரு நலவு வருகிறது என்றால் அதற்கும் நான் தான் காரணம். அந்த பிள்ளைகளிடமிருந்து ஏதாவது பாவங்கள் வெளிவருகிறது என்றால் அதற்கும் நாம் தான் காரணமாக இருக்கிறோம். எனவே தாய் தந்தை ஆகிய நம்மிடம் தான் முழுக்க முழுக்க அந்த பிள்ளைகளை உருவாக்குவது என்பது அமைந்திருக்கிறது. ஏராளமான கல்விகளை கற்றுக் கொடுத்து விடலாம், ஆனால் அந்த கல்விகளை எல்லாம் தாண்டி பிள்ளைகள் படிக்க வேண்டியது என்பது ஒழுக்கம். எவ்வளவு கல்விகளை கற்றுக் கொடுத்தாலும் ஒழுக்கம் இல்லாத ஒரு பிள்ளையாக அவன் உருவாகிவிட்டான் என்றால் நாளை நம்மையும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிவிடுவான் என்பதில் சந்தேகம் கிடையாது. மாலிக் ரஹ்மத்துல்லாஹுடைய தாய் முதல் முதலில் மாலிக் ரஹ்மத்துல்லாஹை மதரசாவுக்கு அனுப்புவதற்கு முன்னால் அவர்கள் பயிற்றுவிப்பது கல்விக்கு முன்னால் இதைத்தான் கற்றுக் கொடுத்தார்கள். தலப்பாவெல்லாம் கட்டி அந்த சிறுவன் ஒரு எட்டு வயது ஏழு வயது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அழகாக எல்லாம் குளிக்க ஊற்றி நல்லா ரெடி பண்ணி சொன்னார்கள், நான் படிக்க போக வேண்டும், நான் அல்லாஹ்வை பற்றி அறிய வேண்டும் என்று சொல்லும் பொழுது சொன்னார்கள், இல்லை, ரபியா என்று சொல்லக்கூடிய பெரியவர் இருக்கிறார், அவரிடம் நீ போ, நான் போய் என்ன படிக்க வேண்டும், எதை படிக்க வேண்டும், அலிம்பா படிக்க வேண்டுமா, என்ன ஆரம்பிக்க வேண்டும்? சொன்னார்கள், ஒன்றும் படிக்க வேண்டாம், அந்த பெரியவர் எப்படி இருக்கிறார் என்பதை பார்த்து வா. இது எதற்கு என்றால் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் எல்லாம் இவரிடம் வர வேண்டும். அந்த ரபியா என்ற பெரிய மாமேதை எப்படி சாப்பிடுவார், நாயகம் எப்படி சாப்பிட்டாரோ அப்படி சாப்பிடுவார், அவர் எப்படி நடந்தார், பெருமானார் எப்படி நடந்தாரோ அப்படி நடந்தார், அவருடைய உடல் நடை பாவனை அத்தனையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்றே இருந்தது. எனவே நீ எதுவும் செய்ய வேண்டாம், அங்கு போய் அந்த செயல்முறைகளை கற்றுவா என்று அனுப்பி வைத்ததினால்தான் இன்று உலகம் போற்றும் மகா பெரும் மேதையாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி ஆகி போகிறார்கள். கல்வியால் அல்லாஹ் எதையுமே கொடுப்பது கிடையாது. அப்படி கல்வியினால் மட்டும்தான் எல்லாம் அல்லாஹ் கொடுக்கிறான் என்றிருந்தால் ஷைத்தான் இப்படி சபிக்கப்பட்டவனாக அல்லாஹ்விடம் ஆகியிருக்க மாட்டான். எனவே நமது பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஒழுக்கம் என்பது பிள்ளைகள் நம்மிடத்திலிருந்து கற்றுக்கொள்கிறது.
நாம் பேசக்கூடிய அத்தனை வார்த்தைகளையும் பிள்ளைகள் நம்மிடம் இருந்து கற்றுக்கொள்கிறது. அந்த பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அத்தனையும் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வளமாக ஆக்கக்கூடிய விஷயத்தை மட்டுமே நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான ஹதீஸ்களில் இப்படித்தான் பேசுவார்கள். யா குலாம், பிள்ளைகளிடம் பேசும் பொழுது யா குலாம், இதை இப்படி செய், இதை இப்படி செய். ஒரு சாப்பிடும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொல்வார்கள், பிஸ்மில்லாஹ் சொல்லி சாப்பிடு, உன்னுடைய சாப்பாட்டை உன் பக்கத்திலிருந்து ஆரம்பி, நடுவுல இருந்து கை வைக்காதே. இதுவெல்லாம் சொன்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளுக்கு. நீ எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்தில் கேள், நீ எந்த உதவி செய்தாலும் அல்லாஹ்விடத்திலே அந்த உதவியை தேடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த வார்த்தை. இந்த பிள்ளை ஏதாவது அடம்பிடித்து என்னிடம் கேட்க வருகிறது என்றால் நாம் எப்படி அந்த பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும்? கேட்டதை உடனே வாங்கி கொடுக்கிறோம். ஆனால் ஷரியத் ஒரு அழகிய முறையை எப்படி எடுத்து சொல்கிறது என்றால், முதலில் அல்லாஹ்விடத்தில் கேள், அல்லாஹ்விடத்தில் கேட்டால் தான் அது கிடைக்கும் என்று ஒரு பெற்றவராக நான் சொல்ல வேண்டும். கேட்டதை எல்லாம் வாங்கி கொடுப்பவன் தந்தை அல்ல, அல்லாஹுவை அறிமுகப்படுத்துவதுதான் ஆகப்பெரிய தந்தையாக இருக்கிறார். இங்கு நாம் முதலிலே அந்த பிள்ளைக்கு அல்லாஹுவை அறிமுகப்படுத்தி காட்டிவிட்டோம் என்றால் காலம் முழுக்க அந்த பிள்ளைகள் நம்மிலே வராது. முதலில் அல்லாஹ்விடத்தில் போய்விட்டுத்தான் நம்மிடத்திலே அந்த பிள்ளைகள் வரும். இது பழகி போனால் நாம் இல்லை என்றாலும் அல்லாஹ் அதை பொறுப்பேற்று அல்லாஹ் அந்த பிள்ளைக்கு கொடுப்பான் என்பதை விட கொடுத்திருக்கிறார் என்பதுதான் வரலாறு. எனவே அல்லாஹுவைக்கு முன்வைத்து நமது பிள்ளைகளை திருப்ப வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அனைத்தும் நம்மை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. நாம் எப்படி வளர்க்கிறோமோ அப்படித்தான் நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்துகிறார்கள். சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் பிள்ளைகளை ஏமாற்றுவது ஷரியத் மிக கண்டிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒரு மூதாட்டி பக்கத்தில் இருந்தால் சொன்னால், விளையாண்டு கொண்டு கூடிய பிள்ளைகளை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னால், இங்க வாங்க, என் கையில சாக்லேட் இருக்கு, மிட்டாய் இருக்கு தருகிறேன், கையில மிட்டாய் இருக்கு தருகிறேன். அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் வரும் பொழுது அந்த மிட்டாயை அந்த மூதாட்டி கொடுக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கையில் மூதாட்டி மிட்டாய் இருக்கிறது என்று சொன்னதும் உண்மை, அந்த மிட்டாயை கொடுத்ததும் உண்மை. பெருமானார் இங்கு பேச தேவையில்லை, நாயகம் ஆனாலும் பேசினார்கள். என்னவென்றால், எதற்காக அந்த பிள்ளைகள் எல்லாம் அழைத்தீர்கள்? இல்லை யார சொல்லுதான், மறைத்து வைத்திருந்த எனது கைக்குள் மிட்டாய் வைத்திருந்தேன், அதை கொடுக்க அழைத்தேன். நீங்கள் மறைத்திருந்த அந்த மிட்டாய் பிள்ளைகளுக்கு தெரியாது. ஒருவேளை நீங்கள் கையில் மிட்டாய் இல்லாமல் கூப்பிட்டு அந்த பிள்ளைகளிடம் ஒன்றும் இல்லை என்று காத்திருந்தால் நீங்கள் பொய் சொல்லிவிட்டீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாய் செய்யாததை இப்படி செய்திருந்தால் அது பொய்யாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இது போல சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் எனது பிள்ளைக்கு நான் எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன், விளையாட்டாக சொல்லியிருக்கிறேன். விளையாட்டாக சொன்னாலும் பொய் பொய் தான் என்று இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது.
ஆனால் விளையாட்டையும் தாண்டி இன்று பெற்றோர்களாகிய நாம் அந்த பிள்ளைகளுக்கு பொய்யை கற்றுக் கொடுக்கிறோம். ஒரு மதரசாவுக்கு வரவில்லை, ஒரு ஸ்கூலுக்கு தொடர்ந்து பல நாட்கள் போகவில்லை என்று சொன்னால் உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி ஊருக்கு போய்விட்டோம் என்று சொல்லி, இதுவெல்லாம் அந்த பிள்ளைகள் வருங்காலத்தில் நம்மிடந்து படிக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம், நரகத்தின் பக்கம் போகக்கூடிய பாடம். ஆனால் நாம் நாம் என்ன நினைக்கிறோம்? ஒரு சின்ன பிள்ளை அது என்ன பெரிதாக நினைக்க போகிறது நினைக்கிறோம். அல்ல, பெரியவனாகி விட்ட பிறகு தனது பிள்ளைக்கும் அவன் இப்படித்தான் கற்றுக் கொடுப்பான். கடைசியாக நமது பிள்ளைகள் எப்படி நல்ல விஷயங்கள் நம்மிடத்திலிருந்து படிக்கிறதோ அதுபோல தீமையும் நம்மிடத்திலிருந்து தான் படிக்கிறது. எனவே நம்முடைய வீடுகளுடைய சூழ்நிலைகள் முழுக்க முழுக்க மாற வேண்டும். இந்த ஏராளமான ஜும்மாக்களிலும் இமாம்கள் சொல்லிக் கொண்டே தான் இருக்கிறார்கள், வீட்டு சூழ்நிலை மாற்றப்பட்டால்தான் அந்த வீடு முழுக்க முழுக்க இஸ்லாமியமயமான வீடாக இருக்கும் என்பதை சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் இன்று நம்மிடம் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய இந்த செல்போன், இரண்டாவது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தொலைக்காட்சி, இது இரண்டும் எடுக்கப்பட்டால் நான் சத்தியமிட்டு நம்மளே சொல்லிவிடலாம், நமது பிள்ளைகள் எந்த கட்டத்திலும் தவறான பார்வை பார்க்காது, எந்த கட்டத்திலும் வழிதவறி எனது பிள்ளை போக மாட்டான். கொடுக்கக்கூடிய கொஞ்ச நேரம் அந்த செல்போனினால், கொடுக்கக்கூடிய கொஞ்ச நேரம் அந்த தொலைக்காட்சியினால் வரக்கூடிய விளைவுகள் என்பது வருங்காலத்தில் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையே ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிறது. ஆனால் அதை பற்றி எல்லாம் நாம் அவ்வளவாக கவலை கொள்வதே கிடையாது. எத்தனையோ குடும்பங்கள் இன்று அழிந்து போயிருக்கிறது, சரியத்தை விட்டு தூரமாக இருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது இந்த செல்போனும் தொலைக்காட்சியும் மட்டும்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கேட்டால் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது என்று நபியுடைய பெயரை சொல்வதற்கு எனது பிள்ளைக்கு தெரிவதில்லை. ஆனால் அந்த தொலைக்காட்சியில் வரக்கூடிய அவனுடைய எவனையோ உடைய கதாநாயகத்தினுடைய முகத்தை பார்த்தவுடன் எனது பிள்ளை சிரிக்குகிறான். எதற்கு சிரிக்குகிறான் என்று நமக்கு தெரியவில்லை. அவன் முகத்தை பார்த்தவுடன் இந்த பிள்ளைக்கு சிரிப்பு வருகிறது. பதினெட்டான வாய்வனுக்கு அவன் முகத்தை பார்த்தவுடன் அவனுடைய உடல்களை எல்லாம் உணர்ச்சி தூண்டுகிறது. உணர்ச்சி தூண்டு அதற்கு நீ யாரை பார்த்தாய், உனக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம்? எதுவும் கிடையாது. நாளை அல்லாஹ்விடத்தில் பெருமானாருடைய முகத்தை பார்ப்பதற்கு இவனுடைய முகத்தை பார்த்து சிரித்தால் அல்லாஹ் அதற்கு பாக்கியத்தை கொடுப்பானா? எப்படிப்பட்ட சமூகத்தை நாம் உருவாக்கி செல்கிறோம்? நாம் நினைப்பதற்கு நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படியுமா இஸ்லாமிய சமூகம் போய் கொண்டிருக்கிறது? ஒருவனுடைய முகத்தை பார்ப்பதற்காக எத்தனையோ கிலோமீட்டரிலிருந்து போய் தூரத்திலிருந்து அவனை பார்த்து விட்டு உணர்ச்சி பொங்க இஸ்லாமிய பெண்கள், உணர்ச்சி பொங்க இஸ்லாமிய வாலிபர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் பெருமானார் சொன்ன ஒரு ஹதீஸ் நமக்கு ஞாபகம் வருகிறது. உடலில் ஷைத்தான் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறான் என்பதை பற்றி நாயகம் சொல்வார்கள், ரத்த நாணங்கள் ஓடும் இடமெல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். அப்படித்தான் இன்று கதாநாயகன் என்ற ஷைத்தான் நமது பிள்ளைகளை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
நாம் அதை உள்வாங்குவது கிடையாது. நம்மை பொறுத்தவரையும் எப்படி பார்க்கிறோம் என்றால் நமது பார்வை வேறு மாதிரியாகத்தான் இருக்கிறது. என் பிள்ளை இவ்வளவு நேரம் படித்திருக்கிறான், என் பிள்ளை இவ்வளவு நேரம் விளையாண்டு இருக்கிறான், என் பிள்ளையினுடைய ஒரு ஒரு சில நேரம் டைம் பாஸுக்காக வேண்டி நான் தொலைக்காட்சியை வைக்கிறேன், ஒரு சில பத்து இருபது நிமிடம் டைம் பாஸுக்காண்டி என் பிள்ளையிடம் செல்போனை கொடுக்கிறேன். இதுதான் பெற்றோர்களாகிய நம்முடைய கண்ணோட்டம். ஆனால் நடப்பது என்னவென்றால் டைம் பாஸுக்காண்டி என்னுடைய பிள்ளை செல் பார்ப்பது கிடையாது, டைம் பாஸுக்காண்டி என்னுடைய பிள்ளை தொலைக்காட்சி பார்ப்பது கிடையாது, தொலைக்காட்சியில் உள்ளதை எனது பிள்ளை வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்கிறார். இங்குதான் வாழ்க்கையை கெட்டு போய்விடுகிறது. நடப்பதை எல்லாம் வாழ்க்கையாக ஆக்கிக் கொண்டதினால் அந்த பிள்ளை நாளை அவனை போலவே அவன் மீது பிரியம் கொண்டவனாக, அவன் மீது காதல் கொண்டவனாக மாறுவதனுடைய விளைவு பெருமானார் என்றால் யாரு தெரியவில்லை, சஹாபாக்கள் என்றால் யாரு தெரியவில்லை. ஒரு தொலைக்காட்சியின் மூலமாக நடிகராக நடிப்பில ஹீரோவான அவனுக்கு அவ்வளவு நமது பிள்ளைகள் உணர்ச்சி பொங்க துடிக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே ஹீரோவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்தை மிருகத்தை விட மோசமாக இருந்த அந்த சமூகத்தை எப்படி நாயகம் ஆக்கி முழுக்க முழுக்க புனிதர்களாக ஆக்கினார்கள். அதையெல்லாம் எப்பொழுது பிள்ளைகளிடம் சொல்வோம்? நம்முடைய முதல் ரோல் மாடல் நாயகம் தான் பெருமானாரை தவிர உலகத்தில் வேறு ரோல் மாடலை எங்கு போய் தேடினாலும் கிடையாது. நீ உலக புத்தகங்களை எல்லாம் எடுத்து படித்து பார், எல்லோரும் ஒத்துக்கொண்ட ஒற்ற வார்த்தை இதுதான். உலக தலைவர்களின் முதல் இடத்தில் இருப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் ஏன் சொல்ல மறுக்கிறோம்? நமது பிள்ளைகளை வரலாற்றை எடுத்து படிப்பதற்கு உண்மையை படி என்று சொல்வதற்கு ஏன் முடிவதில்லை? எனவே இது சீக்கிரமாக பிள்ளைகளை வழி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டு தான் இந்த தொலைக்காட்சியும் இந்த செல்போனையும். முடிந்த அளவுக்கு அந்த தொலைக்காட்சியும் செல்போனையும் விட்டும் நமது பிள்ளைகளை அல்லாஹ் பாதுகாப்பானாக. வரக்கூடிய காலங்களில் நாமும் அதை விட்டு பாதுகாத்து நமது குடும்பத்தையும் அல்லாஹு தாலா முழுக்க முழுக்க எந்தவித கேள்வி கணக்கும் இல்லாமல் சுவனத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாக்குறுதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் வஹ்.